உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சட்டசபை இடைத்தேர்தல் முடிவு ஒன்று ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. குறிப்பாக yogi செய்த மேஜிக் பலரை அதிர்ச்சியடையவும் செய்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 33 இடங்களை பாஜகவும் 37 இடங்களை சமாஜ்வாதி கட்சியும் பெற்றிருந்தது. மிக பெரும் சரிவை பாஜக சந்தித்துள்ளது என எதிர்க்கட்சிகள் கொக்கரித்து வர முதலமைச்சர் yogi யை மாற்றப்போவதாக கூட வதந்திகள் பரவத் தொடங்கின. yogi யால் தான் உத்தரப்பிரதேச மக்களவையில் தோல்வி கிடைத்திருக்கிறது போன்ற பிம்பமும் உருவாக்கப்பட்டது. yogi மாடல் பொய்த்து போனது என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் கூட செய்து வந்தன. பாஜகவின் பெரும் கனவாக எழுப்பப்பட்ட அயோத்தி ராமர் ஆலயம் கூட அவர்களுக்கு ஆசீர்வதிக்கவில்லை என கிண்டலும் செய்யப்பட்டது. அத்துடன் இனி உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவின் கதை முடிந்தது எனவும் முதல்வர் yogi மாற்றப்பட இருப்பதாகவும் செய்திகள் பரவின. இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்த சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கிறது. இடைத்தேர்தல் நடைபெறும் குண்டர்கி தொகுதியில்தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. பாஜகவின் சார்பில் ராஜபுத்திர இனத்தைச் சேர்ந்த ராம்வீர் சிங் போட்டியிட்ட இந்த தொகுதியில் இவரை தவிர 11 வேட்பாளர்களும் இஸ்லாமியர்கள். ஏன் இப்படி என்று தேடி பார்த்ததில் மொத்தமுள்ள 3.83 லட்சம் வாக்காளர்களில் 2.23 லட்சம் வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள் என்பதால் பிற கட்சிகள் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது என தெரிய வந்தது. ஆனால் முதல்வர் yogi ராம்வீர் சிங் மீது நம்பிக்கை வைத்து களம் இறக்கினார். மதம் சார்ந்து ஓட்டு இல்லை, என்ன பணி செய்தோம் என்பதை வைத்துத்தான் அவர் கவனத்தில் கொண்டார். மேலும் மற்ற அரசியல் கட்சிகள் தான் மக்களை மத ரீதியாக பார்க்கிறது, ஆனால் பாஜக அவ்வாறு இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதையும் உறுதியாக கொண்டிருந்தார் yogi. அதையடுத்து அவர் களம் இறக்கிய நபர்தான் ராம்வீர் சிங். ஓட்டு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடந்து வரும் சூழலில் 19 சுற்று வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு 98,537 வாக்குகள் முன்னிலை பெற்று அசத்தி வருகிறார் பாஜக வேட்பாளர் ராம்வீர் சிங். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகள் திகைப்பில் ஆழ்ந்திருக்க நாடே இந்த முடிவுகளை திரும்பி பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. அடுத்தடுத்து வரும் சட்டமன்ற தேர்தல்களில் பாஜகவின் வெற்றிக்கு வித்திடும் விதமாக அமைந்துள்ள குண்டர்கி தொகுதி உத்தரப்பிரதேச முதல்வர் yogi யின் சக்கர வியூகத்திற்கு கிடைத்த வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. மினி இந்தியா என்றழைக்கப்படும் உத்தரப்பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த மாற்றம் நாடு முழுவதும் அலையாக தொடரும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளின் அடிவயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ மக்களை பிரித்து வாக்கு வங்கி அரசியல் செய்து வெற்றி பெறலாம் என திட்டம் போட்ட இண்டி கூட்டணிக்கு குண்டர்கி தேர்தல் முடிவுகள் ஒரு பாடம். அத்துடன் இந்துக்கள் ஒற்றுமையாக வாக்களிக்க மாட்டார்கள் என்று நினைத்த அவர்களது எண்ணத்திலும் மண்ணள்ளி போட்டிருக்கிறது இந்த தகவல். yogi மாடல் விரைவில் இந்தியா முழுக்க பிரதிபலிக்கும் என பலரும் நம்பிக்கையுடன் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.